என்ன சோசிரையா அடிச்சிட்டாங்களா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு மாடு மேய்க்கிறவன் மாடுதான் செருப்பு தைக்கிறவ செருப்பு தான் தைக்கணும் இந்த ஊரைய கட்டுக்கோப்புல வச்சிருக்கேன் நீங்க என் வீட்டுக்குள்ளே வந்து கீழ சாதி பொண்ணுதான் மருமகளா வரணும்னு சொல்லலாமோ தப்புல சாலகத்தை கீழ்ச்சி போட்ட நீங்க என்ன பண்றீங்க எங்க மேல் சாதியிலே நல்ல பணக்கார பொண்ணுதே மருமகளா வரும்னு காதகத்தான் மாத்தி எழுதிட்டு வாங்க புரியுதா போங்க இந்நேரம் எங்க வீட்டுல எல்லாரும் என்னை தேடிட்டு இருப்பாங்கல்ல ஆமா எங்க வீட்டுல கூட எல்லாரும் என்னை தேடிட்டு இருப்பாங்க கல்யாணத்துக்கு எங்க அப்பா சம்மதிக்கவே மாட்டாரு என்ன செய்யலாம் ஊரை விட்டு ஓடி போயிடலாமா அப்படி எல்லாம் செஞ்சா எங்க அப்பா செத்து போயிடுவார் வர மாட்டேன் வேற என்ன பண்ணலாம் தெரியல செத்து போயிடலாமா இல்ல நீங்க எங்களை பிரிச்சிருவீங்க நாங்க ரெண்டு பேரும் செத்து போறோம் இல்ல பிரிக்க மாட்டேன் அப்படின்னா எங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் இப்பவே சொல்லுங்க வீட்டுக்கு வாங்க சம்மந்த பேசுவோம் என்ன காலையப்ப அடிச்சுட்டாங்களா இதுக்குதான் சொல்றது ஆறு ஆறு எங்கங்க இருக்கணுமோ அவுக அவங்க அங்கங்க இருக்கணும்னு இத நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் ஆறு கேக்குறா பொம்பளை புள்ள பெத்த பன்ற போட்டு கல்யாணம் பண்ணி குடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க நீங்க அவளை வச்சு பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படலாமா தப்புல பணக்காரன் ஆகுறதுக்கு சுருக்கமானவை நான் சொல்றேன் உங்க பொண்ண வச்சிட்டேன் வேணும்னா உங்க புஞ்சாரியும் சேர்த்துங்க அவங்களும் நல்லா தான் இருக்காங்க என்னைய மாதிரி நாலஞ்சு பெரிய பணக்காரங்கள நாளைக்கே வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் தொழிலை ஆரம்பிச்சிருக்கேன் வேலைக்காரன் விடுங்க அவர் வீடு வரைக்கும் போறதுக்கு தெம்பு வேணாம் ராத்திரிக்குள்ள உங்க மக புணமாயிரணும் இல்ல நாளைக்கு காலையில ஊர்ல உள்ள அவ்வளவு ஆம்பளைங்களும் கையில காசோட உங்க வீட்டு வாசல்ல வரிசையில நிப்பாங்க அது நல்லா இருக்குமா நீங்க மானசல்ல யோசிக்காதீங்க கையில ரசத்துல எடுங்க நாளைக்கு காலையில ஊர்ல உள்ள அவள ஆம்பளைங்களும் கையில காசோட உங்க வீட்டு வாசல வந்து நிப்பாங்க படக்கார கட்டி குடுத்து கண் அறிஞ்சு பார்க்க வேண்டிய பிள்ளைய கூட்டி குடிச்சு கை நிறைய காசு வந்து கிச்ச வந்த உன்னைய வெட்டி அவன் கூட சேர்த்து போத உனக்கு பாலும் ஜோரமா ஊட்டி வார்த்த பாவத்தை நானே தீர்த்துக்கிறேன் சாப்பிட சாப்பிடு தலைமொழிக்கிட்டாங்கிற கெட்ட பேர் உங்களுக்கு வேணாம் பாடாத இடத்துக்கு தான் போனேன் இப்ப போக வேண்டிய இடத்துக்கும் நானாவே போயிடறேன்பா இவங்க காதலிச்சது குத்தம்னா அந்த குத்தத்துல இவனுக்கும் பங்கு இருக்கு கொடுக்கிற விஷத்துல பாதி இவனுக்கும் கொடுங்க வரவாங்க காதலுக்கு சாதி பேரை சொல்லி சமாதி கற்ற கொடுமை எனக்கு சமாதி கற்ற வரைக்கும் நடக்காது என் கூட